அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பத்தி எட்டு, பகைத்திறம் தெரிதல். குறள் எண் எட்நூற்று எழுபத்தி ஐந்து. தன் துணை என்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன்துணையாக் கொள்கவற்றின் ஒன்று. தன் துணை என்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன்துணையாக் கொள்கவற்றின் ஒன்று. தனக்குத் துணையோ இல்லை, பகையோ இருவர், தானோ ஒருவன். இந்நிலையில் பகைவர் இருவரில் ஒருவரை தனக்குத் துணையாக்கிக் கொள்ள வேண்டும். தனக்குத் துணையோ இல்லை, பகையோ இருவர், தானோ ஒருவன். இந்நிலையில் பகைவர் இருவரில் ஒருவரை தனக்கு துணையாக்கிக் கொள்ள வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.